தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு நல்ல நாள். இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கிறதுக்காகவே நாங்கள் இந்த நிகழ்ச்சியில நடத்துகிறோம். நீங்கள் பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் உங்களோட படிப்பு, உங்களுடைய எதிர்காலங்கள், நீங்கள் செய்கிற வேலைகள், வந்து உங்களோட குடும்ப வாழ்க்கை எல்லாம் நல்லா அமையறதுக்காகவே நாங்கள் இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். இதை பார்க்குற உங்க உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும். உங்களோட வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பாருங்கள், உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு மூணாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். உங்க செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்க ஆத்மா பிழைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க வசனம். உங்க செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்க ஆத்மா பிழைக்கும். செவியை ஆண்டவருடைய வார்த்தைக்கு சாய்க்கணும். ஆண்டவரோட வார்த்தை எங்கே ஆண்டவர் பேசுறாரு? தேவாலயத்துல பேசுறாரு, வேத வசனத்து மூலமா பேசுறாரு, ஊழியக்காரங்க மூலமா பேசுறாரு. அந்த வார்த்தையை நம்ம வந்து செவியை சாய்த்து கேட்கும் பொழுது ஆத்மா பிழைக்கும். நமக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கிறது. நம்ம சரீரத்துக்காகவே இந்த உலகத்துல வாழ்ந்து நம்ம பழைய போயிட்டோம். சரீரத்துக்காகவே நம்ம உழைக்கிறோம், வேலை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம், வந்து ச சரீரத்தை வந்து நல்லா கவனிக்கிறோம், புசிக்கிறோம், சரீரத்தை மேக்கப் பண்றோம், எல்லாம் பண்றோம். உள்ளுக்கு ஒரு ஆத்மா இருக்குது. நம்ம மரித்தா நம்மளுடைய சரீரம் அந்த பூமியில விழுந்து விழுந்துரும். ஆனா நமக்குள்ள இருந்து ஒரு ஆத்மா எழுப்பி இந்த ஆண்டவர்கிட்ட போகணும். அது அந்த ஆத்மா ஒண்ணு நரகம் போகணும், இல்லைன்னா வந்து மோட்சத்துக்கு போகணும். மோட்சத்துக்கு போறதுன்னா ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி சாய்த்து ஆண்டவருடைய வார்த்தை கேட்டாதான் அந்த ஆத்மா வந்து மோட்சத்துக்கு போகும், இல்லைன்னா நரகத்துக்கு போயிடும். அதனால நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருடைய வார்த்தையை வந்து ச செவி சாய்த்து கேட்கணும். கேட்கும் பொழுது நமக்குள்ள வாழ்ற அந்த ஆத்மா வந்து என்ன செய்யும்? பலனடையும். அதே போல ஆண்டவருடைய வருகையில உயிர்ப்பிக்கப்படும், ஆண்டவருடைய வருகையில ஆஹ் மோட்சத்துல போய் சேரும். அதனால அந்த ஆத்மாவுக்கு ஒவ்வொரு நாளும் ஆகாரத்தை நம்ம கொடுக்க வேண்டும். ஆண்டவரோட வார்த்தையை நம்ம கேட்கணும். ஆண்டவர் எத்தனையோ வந்து முறையில ஆண்டவர் கூப்பிடுறாரு அவர்கிட்ட வர்றதுக்கு. பாருங்க, செவியை சாந்தி என்னிடத்தை கேளுங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்க அப்படின்னா ஆண்டவர் கூப்பிடுறாரு. கஷ்டத்துல இருக்கிற வந்து எத்தனையோ பேர்களை பார்த்து ஊழியக்காரங்க கூப்பிடுறாங்க, வாங்க சபைக்கு வாங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும்லான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. யாரும் சாய்க்கிறது. அதே சபையில எத்தனையோ முறையில ஜபங்கள் நடக்குது, எத்தனையோ நேரங்களில் ஆண்டவர் சபையில இருந்து பேசுறாரு, அதுக்கு செவி சாய்க்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அந்த வார்த்தையில கேட்கும் பொழுது ஆத்மா பிழைக்கும். ஆத்மா பிழைக்கிறது ஆத்மாவுக்கு தான் நித்திய நித்தியமான வாழ்க்கை உண்டாக போகுது. சரீரத்துக்கு ஏதோ ஒரு கொஞ்ச காலம், ஒரு ஒரு அறுபது வருஷமோ ஒரு எழுபது வருஷமோ ஒரு நூறு வருஷமோ நூறு வருஷம்லாம் பண்ணாக்கா அது வேஸ்ட்டு. அந்த அந்த வாழ்க்கையில ஒரு சமாதானமே இருக்காது. அப்படிப்பட்ட ஏதோ ஒரு கொஞ்ச காலம் ஒரு நூறு நூத்தி இருபது எல்லாம் வந்து உலகத்துல இருக்கிறாங்க.
ஆனா இந்த ஆத்மா நமக்குள்ள வாழ போற ஆத்மாவுக்கு நித்திய நித்தியமா வாழ்க்கை, அதுக்கு முடிவே இல்லை. அந்த ஆத்மாவுக்கு ஆகாரம் கொடுக்கறதுனா வேத வசனத்தை தான் ஆகாரமாக கொடுக்கணும். வேத வசனத்து மூலமாக அந்த ஆத்மா வாழும். அருமையான இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரி சகோதரிகளை, நீங்க அதிகமாக தேவனுடைய வார்த்தைகளுக்கு நீங்க செவி சாய்க்கும் பொழுது, வசனத்தை கேட்கும் பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில பாருங்க. உங்களுடைய காரியங்களுக்காக, உங்களுடைய தேவைகளுக்காக எங்கள்கிட்ட தொடர்பு கொள்ளுங்க, போன் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். எந்தெந்த விஷயத்துக்காக உங்களுக்கு பாரமாக இருக்கிறதோ அந்த நிகழ்ச்சியை, அந்த பாரங்களை எங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இந்த Jiva padhaai யூடியூப்பை பாருங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளையில ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. அந்த ஆண்டவரே, உங்களுடைய வேத வசனத்தினால ஆண்டவரே ஆத்மா பிழைக்கிறதை நாங்க பார்த்தோம். ஆண்டவரே அப்பா, நீங்க வாழ்க்கை வாழ்வு கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. ஏசாப்பா, உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நாள் ஆண்டவரை யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியில பாக்குறாங்களோ, இந்த சத்தத்தை கேட்கிறாங்களோ எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இந்த நாளை பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்கா பெரியவர்களுக்கா உங்க தோத்திரம். எல்லாரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசாப்பா உங்க தோத்திரம். இந்த ஆண்டவரே உங்க தோத்திரம். இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். திருமண நாளை சந்திக்கிற ஒவ்வொரு குடும்பத்தினர்களுக்காக உங்க தோத்திரம். அவர்களையும் ஆசீர்வதிங்க. இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். எத்தனையோ பேர்களுக்கு அப்பா உங்க தோத்திர திருமணம் ஆகி ஆண்டவரே குழந்தை இல்லையாப்பா, குழந்தை இல்லாத பிள்ளை ஆண்டவரே அப்பா உங்க தோத்திரம் கண்ணீர்ல நெருக்கத்துல பிரச்சனையில ஆண்டவரே இருக்கிறார்கள் தகப்பனே. ஏசாப்பா நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. அப்பா இந்த வருஷத்துல அவர்களுக்கு ஒரு கற்பத்தின் கனியை நீங்க கொடுங்க தகப்பனே. அப்பா நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்க தோத்திரம் நன்றி ஏசாப்பா. அப்பா அந்த ஆண்டவரே உங்க தோத்திர விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா சிறு சிறு கடை வியாபாரங்க செய்யறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களை தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க அப்பா. தேவைகளை சந்திங்க. மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க தகப்பனே. உங்க தோத்திரம் நன்றி அப்பா. வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நல்ல சுகம் போல ஆரோக்கியத்தை கொடுங்க ஐயா. ஏசாப்பா உங்க தோத்திரம். யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக நோக்கி பார்க்குறாங்களோ ஆண்டவரே இந்த நாளில் நீர் உதவி செய்யுங்க அப்பா. உங்க தோத்திரம் உடைய கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் உள்ள பிதாவே. ஆமென்.